இப்போ தமிழ் சினிமாவில் பேன் இண்டியா படங்கள் வெற்றிகரமாக வந்து பார்த்திங்கன்னா நடந்துட்டு இருக்குது. ஆனால் வசூல் எந்த அளவுக்கு வருது அப்படிங்கிறதையும் நம்ம கேள்விக்குறியே தான் பார்க்குறோம். ஆனால் பேன் இண்டியா படங்கள் அப்படிங்கிறாலே பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாக்குரிய கண்டென்ட்லாம் அப்படியே வந்து சிதறி போயிடுச்சு. ஸோ பேன் இண்டியா படம்னா கலெக்ஷன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே வன்முறையே தான் எடுக்கிறாங்க. ஒன்றா ஹீரோ வந்து பெரிய போலீஸ் ஆஃபீஸராக இருப்பார், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேங்ஸ்டராக இருப்பார். இதே தான் திருப்பி திருப்பி எடுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பேன் இண்டியானால ஒரு புதிய தலைவலி ஏற்பட்டிருக்கு. என்னன்னா பேன் இண்டியா படங்கள்லாம் ஸ்டேட்டுக்கு ஒரு ஹீரோ போடுறது வழக்கமாயிடுச்சு. ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த படத்தோட வெற்றியை யாருக்கு பங்கு போடுவது அல்லது யார் பங்கு போடுவது, அதில் யாருக்கு எவ்வளவு பங்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை இன்னைக்கு வந்துருச்சு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ நம்ம நடைமுறை உதாரணம் நம்ம குபேரா படம் ஓட்டிகிட்டு இருக்கு தியேட்டரில். இந்த படம் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சொற்ப வசூல் தான், அட்டர் ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஆனால் தெலுங்கில் மிகப்பெரிய வெற்றி, பிளாக் பஸ்டர். ஸோ சக்ஸஸ் மீட்டை அங்கே கொண்டாடினாங்க, அதையும் பார்க்க முடிஞ்சது. சக்ஸஸ் பார்ட்டி வச்சாங்க, சக்ஸஸ் மீட்டையும் வச்சாங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து இந்த படம் ஓடுறதுக்கு காரணமே நாகார்ஜுன் தான் அப்படிலாம் ரசிகர்கள் சொல்ல ஆரம்பித்தாங்க. ஏன் நாகார்ஜுனே முதல்ல என்ன சொன்னார்னா, படம் ரிலீஸுக்கு முன்னாடி இது ஒரு சேகர் கமுலா படம் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் படம் ரிலீஸ் ஆன அடுத்த நாள் இது வந்து ஒரு தீபக் படம், அதாவது நாகார்ஜுன் படம், அந்த கேரக்டருக்கான படம் அப்படிலாம் வந்து சொன்னார். அப்புறம் சமாதானம் ஆயிட்டாங்கன்னு வச்சிங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கூலி படம் அடுத்தது வருது, அதுவும் பேரண்டியா படம் தான். சொல்லி வச்ச மாதிரியே அதுலேயும் நம்ம நாகார்ஜுன் இருக்கிறார். அவர் தான் மெயின் வில்லனா. நமக்கே தெரியும் lokesh kanagaraj படங்களில் வந்து ஹீரோ கேரக்டரை விட ஒரு படி வில்லன் கேரக்டர் பெருசாக இருக்கும், அப்படி தான் டிசைன் பண்ணுவார். அதுதான் விறுவிறுப்புக்கு பஞ்சமே இருக்காது. ஸோ நான் சொன்ன மாதிரி மாஸ்டரில் விஜய் சேதுபதி, நம்ம விக்ரம் டூவில் வந்து சந்தானம் அண்ட் ரோலக்ஸ், அதாவது விஜய் சேதுபதி suriya. லியோவில் வந்து பெருசாக செல்ஃப் எடுக்கல, அதாவது தான் படமும் சரியாக போகல. பட் இந்த கூலியில் அப்படி ஒரு பவர்ஃபுல்லான வில்லனாக தான் நாகார்ஜுன் இருக்காரா. ஸோ மாஸ்டர் பவானியை விட விக்ரம் டூ ரோலக்ஸை விட இவர் வந்து ஒரு பெரிய அபாயகரமான டேஞ்சரஸான அதே சமயம் ரசிகர்கள் ரசிக்கக்கூடிய ஒரு வில்லன்கிறாரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், நாகார்ஜுன் அவர்கள் ஒரு மாஸ்டர் பவானியை மிந்துவாரா, lokesh kanagaraj படங்கள்லாம் வில்லன் ஸ்ட்ராங்காக இருப்பார் அப்படிங்கிறது இந்த படத்துலையும் தொடருமா இல்லையா என்று.